அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்கள். இந்த தீப ஒளி திருநாளில் அனைத்து விதமான சகல சௌபாகியங்களும் அருள் செல்வமும் பொருள் செல்வமும் கிடைக்கட்டும். தீபாவளியினுடைய ஞான விளக்கங்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். நாம் இதற்கு முன்னதாக இந்த தீபாவளியை தீபாவளி திருநாளை புறத்தில் கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இதனுடைய இந்த தீபாவளி திருநாள் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எதற்காக இந்த விழாவை கொண்டாடும் விதமான நிலையை இன்று ஏற்படுத்தி உள்ளார்கள் என்பதை நாம் பார்க்கலாம். அதாவது முதலாவதாக இருளை அகற்றக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. இருளை அகற்றி ஒளியை ஏற்றும் ஒரு நாளாக பார்க்கப்படுகின்றது. தீபாவளி அன்று நம்ம வீட்டில் தெருவில் தீபங்களை ஏற்றுவதை பார்க்கிறோம். இது வந்து ஒரு புறச்சின்னம். அதாவது புறத்துல வந்து நம்ம ஒளியை வந்து ஏற்றுறோம். இதனுடைய உள்ள அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மெல்லாம் வந்து ஒரு வகையில் கர்ம யோகிகள், ஞான யோகிகள். இதனுடைய உள்ள அர்த்தத்தை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, மனதில் இருக்கக்கூடிய இருளை அகற்றி அறிவின் ஒளியை ஏற்றக்கூடிய ஒரு நாளாக இன்று பார்க்கப்படுகிறது. அதாவது மனதில் வந்து இருள், அதாவது இருள் த தவறான சிந்தனைகளோ தவறான எண்ணங்களோ இல்லை தீய சிந்தனைகளோ தீய எண்ணங்களோ இருக்கும்போது அதை அகற்றி அறிவு நமக்கு இருந்தது அப்படின்னா அந்த தீய விஷயங்களை அகற்றிடலாம். அப்போ மனிதனுடைய மனசுல இருக்கக்கூடிய இருளை அகற்றி அறிவினுடைய ஒளியை ஏற்றக்கூடிய ஒரு நாள். அதாவது அறியாமை, நமக்கு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்காம இருக்கிறது, ஒன்று தெரிஞ்சுக்காம இருக்கிறது அறியாமை தான். கோபம், பயம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பொறாமை இதெல்லாம் அகற்றி நம்ம எதை ஏற்றணும்? இன்னைக்கு ஒளியை ஏற்றணும். அதாவது அறிவு, அமைதி, பாசம், தெய்வீக சக்தி இதெல்லாம் வந்து இன்று வந்து நம்ம ஏற்றக்கூடிய ஒரு நாள். மனதில் உள்ள இருளை அகற்றி ஒளியை ஏற்றக்கூடிய ஒரு நாள். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா, தீபாவளி கதைகளில் வந்து சில விஷயங்கள்ல வெற்றி அப்படின்னு பார்ப்போம், பார்த்துருப்போம். அதாவது ராமன் வந்து ராவணனை வென்று அயோத்திக்கு திரும்பிய நாள் இன்று தீபாவளி நாள் நம்ம பார்த்துருப்போம். அதே போன்று நரகாசுரன் அழிக்கப்பட்ட நாள், கிருஷ்ண பரமாத்மாவால நரகாசுரன் இன்று அழிக்கப்பட்ட நாள் அப்படின்னு பார்த்துருப்போம். அதாவது ஒரு வெற்றி.
அசுரத்தன்மைகளை வெற்றி கொண்ட ஒரு நாள் அப்படின்னு பார்த்துருப்போம். அதாவது இது எதற்காக நமக்காக இது இதிகாசங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அசுரத்தன்மைகளை, அதாவது அகம்பாவம், பேராசை, இதெல்லாம் வந்து நம் நம்ம மனதில் இருக்கக்கூடிய அகம்பாவம், பேராசையெல்லாம் வந்து நீக்கக்கூடிய அந்த அக அசுரத்தன்மையை நீக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய எதிர்மறையை எதிர் எதிர்மறையை அழித்தால் மட்டுமே வந்து நல்ல தெய்வீக தன்மையானது வெளிப்படும். அப்ப கெட்டதில் நல்லதில் நல்லதின் வெற்றி, அதாவது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தீய அசுரத்தன்மையை நம்ம அழித்து, தீய குணங்களை அழித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இன்று பார்க்கப்படுகிறது. மூன்றாவது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தீபம் ஏற்றுவதற்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு ஆன்ம ஒளியினுடைய சின்னமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது தீபத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தீபம் ஒரு தீபம் ஏ ஏற்றுவதற்கு ஒரு திரியும் ஒரு எண்ணெயும் நம்ம தேவை. அது இருந்தால் தான் நம்ம அந்த தீபம் எரியும். இதுதான் நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு ஒரு வகையில பிரதிபலிக்கிறத பார்க்கிறோம். அதாவது தீபம் எரியறதுக்கு எது மூல காரணமா இருக்கு அப்படின்னா அந்த திரி. வெறும் எண்ணெயை நம்ம பொறுத்து நம்ம வந்து ஒரு தீ பொருத்தி வச்சோம் அப்படின்னா எரியுமா அப்படின்னா எரியாது. திரி அப்படிங்கிறது நம்மளுடைய உயிர் சக்தி, அதாவது ஆன்மா அப்படின்னு சொல்லலாம். அதுல ஊற்றி அதுல ஊற்றி இருக்கக்கூடிய எண்ணெய் இருக்கு இல்லையா, இதுதான் நம்மளுடைய கர்மங்கள், நம்மளுடைய செயல்கள். இந்த பிறப்பு நமக்கு எதனால் நிகழ்ந்தது அப்படின்னா நம்மளுடைய கர்மங்களால் நிகழ்ந்தது, அல்லது நம்மளுடைய அனுபவங்கள், நம்ம வாழ்வினுடைய அனுபவங்கள். இதுல வந்து இந்த ஒளி அந்த தீபத்துக்கும் எண்ணெய்க்கும் இடையில வந்து ஒரு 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 விளக்கு ஏற்றணும்னு வச்சுக்கோங்க, ஒரு ஒளி நமக்கு பிறக்குது. அந்த ஒளி தான் அதாவது நம்ம ஞான ஒளி, உண்மை உணர்வு ஒளியா பார்க்கப்படுகிறது. அப்ப வெறுமனே தீபமோ எண்ணெயோ இருந்தா நமக்கு எந்த பலனுமே இல்லை. அதுல ஒரு ஒளி ஏற்றும் போதுதான் நமக்கு ஞானமும் உண்மையும் வெளிப்படும். அந்த ஒளி பிரகாசிக்கும் போது அந்த ஒளி பிரகாசிக்கும் போது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சுயநலம், இதெல்லாம் என்ன சுயநலம், தீய எண்ணங்கள்லாம் எரிஞ்சு பாசம், அன்பு, உண்மை, கருணை இதெல்லாம் வெளிப்படும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். மன நரகாசுரன் நம்ம பார்த்துருப்போம், நரகாசுரனை அழித்த நாள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதாவது நம்ம இது முழுக்க முழுக்க மனதிற்குள்ளாக மாற்ற பல மாற்றங்களை கொண்டு வரக்கூடிய ஒரு நாள் தான் தீபாவளி.
நம்ம மன மனதில் இருக்கக்கூடிய கோபம், ஆசை, தீமை இது போன்ற இருளை இந்த தீபாவளி திருநாளை வந்து அழித்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த தெய்வீக ஒளியை வெளிக்கொணரக்கூடிய ஒரு நாள் இன்றைய நாள். நரகாசுரன் அப்படிங்கிறது வெளியில இல்லை, நமக்குள்ள இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய எண்ணங்கள், தீய எண்ணங்களை அழித்து அந்த தெய்வீக ஒளியை வெளிக்கொணரக்கூடிய ஒரு நாளாக இன்று பார்க்கப்படுகிறது. அதை கடந்து ஆன்மீக விழிப்புணர்வு, உண்மையான ஆன்மீக விழிப்புணர்வு, அதாவது நம்ம எல்லாருமே தெய்வீக ஒளியால் ஆனவங்க, வெளிச்சத்தால் ஆனவங்க. இது வந்து மனதால் அந்த நம்ம நான் ஒளியால ஆனவர்கள் அப்படின்ற நான் என்னுடைய உணர்வுல வந்தது அப்படின்னா இந்த தீபாவளி ஒரு நாள் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு கொண்டாட்டமான நாளாக மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில பிரகாசிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அதனால இன்றைய தீபாவளி திருநாள்ல நல்ல சங்கல்பங்களை மனதில் எடுத்துக்கோங்க. பிறப்பு என்பது நமக்கு கர்மத்தின்பால் விளைவது. அதுவே நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய அடுத்தடுத்த பாதைகள் அடுத்தடுத்த பாதைகள் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஞானமா இருக்கட்டும், நம்ம இருளை அகற்றுவதா இருக்கட்டும், நம்ம மனதில் கொள்ளக்கூடிய வெற்றியா இருக்கட்டும், நம்ம ஆன்ம ஒளியை வந்து பிரதிபலிக்கிறதா இருக்கட்டும், நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நரகாசுர எண்ணங்கள் அழிக்கிறதா இருக்கட்டும், இந்த ஆன்மீக விழிப்புணர்வை அதிகரிக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த தீபாவளி திருநாளினுடைய ஒரு மகத்துவத்தை குறிக்குது. அதனால வெளிகளில் நம்ம வந்து வெளி அர்த்தங்கள்ல வந்து வீடுகளில் விளக்கு ஏற்றுவாங்க. அது வந்து ஞான விளக்கமாக வந்து மனதில் இருக்கக்கூடிய இருளை வந்து அகற்றுவதாக பார்க்கப்படுகிறது. இனிப்புகள் இனிப்புகள் புத்தாடைகள் இதெல்லாம் அணிஞ்சு வந்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடுறதை பார்க்குறோம். சில இனிப்புகள் நம்ம ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுக்கறத பார்க்குறோம். இது வந்து நம்ம ஆனந்தத்தை வந்து மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிற விதமாக பார்க்கப்படுது. அதுபோக பார்த்தீங்க அப்படின்னா அந்த இந்த தீய இந்த மனசுல இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் அழிக்கிறதுக்கு சில சங்கல்பங்கள் எடுத்துவாங்க, சில சிறப்பு தியானங்கள்லாம் செய்வாங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்ம மனதில் இருக்கக்கூடிய அந்த நரகாசுர எண்ணங்களை வந்து அழிப்பதற்காக பார்க்கப்படுகிறது. அதுபோக புதிய ஆடைகள் வந்து அணிவாங்க. இன்னைக்கு புதிய ஆடைகள் வந்து எதுக்காக அப்படின்னா புதிய மனநிலைய, இதற்கு முன்பு இறந்த காலங்கள்ல எனக்கு நிறைய வேஸ்டேஜை கொடுத்தது, நான் பயன் என்ன பயனுள்ளதாக நான் சரியா மாற்றிக்கல, நிறைய வேஸ்டேஜான ஒரு காலங்களாக இருந்தது, சோர்வாக இருந்தேன், டயர்டாக இருந்தேன், என்னால் சரியாக வேலை செய்யலை, இந்த மாதிரியா நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு இன்று முதல் இன்று முதல் நான் என்னை இப்படி வச்சுக்குவேன் அப்படின்னு ஆக்டிவா, அதாவது சுறுசுறுப்பாக ரொம்ப ஆக்டிவாக வரக்கூடிய ஒரு நாள். அதனால தீபாவளி அப்படிங்கிறது தீப ஒளி, தீப ஒளி அதாவது அறிவினுடைய ஒளியை நாம் ஏற்றக்கூடிய ஒரு நாள்.
அறிவினுடைய ஒளியை ஏற்றக்கூடிய ஒரு நாள். கண்களை மூடி கொஞ்சம் ஒரு சங்கல்பம், எல்லாருமே ஒரு இன்றைய நாள்ல இருந்து ஒரு ஒரு மாற்றத்திற்கான ஒரு நாளாக நம்ம எல்லாருமே பார்க்கலாம். ஒரு உறுதிமொழி எடுத்துக்கலாம். நான் ஒளியின் உருவம், என்னுள் எப்போதும் அமைதி, அன்பு, அறிவு, வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டே இருக்கின்றது. நான் ஒளியின் உருவம், என்னுள் எப்போதும் அமைதி, அன்பு, அறிவு, வெளிச்சம் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்றது. நான் கடந்த இருளை விடுவித்து புதிய ஒளியோடு என் வாழ்க்கையை வரவேற்கின்றேன். நான் கடந்த இருளை விடுவித்து புதிய ஒளியுடன் என் வாழ்க்கையை வரவேற்கின்றேன். என் உள்ளம் சுத்தமான தீபம் போல என்னையும் என்னை சார்ந்துள்ள அனைவரையும் வழி நடத்துகின்றது. என் உள்ளம் சுத்தமான தீபம் போல என்னையும் என்னை சார்ந்து உள்ள அனைவரையும் வழி நடத்துகிறது. நான் எந்தவித தடைகளையும் தாண்டும் சக்தி உடையவன், உடையவள். நான் எந்தவித தடைகளையும் தாண்டும் சக்தி உடையவன், உடையவள். ஒவ்வொரு மூச்சிலும் ஒளியும் நம்பிக்கையும் நிரம்பி இருக்கின்றது. ஒவ்வொரு மூச்சிலும் ஒளியும் நம்பிக்கையும் நிரம்பி இருக்கின்றது.
இன்று என் மனம் தீபமாய் ஒளிர்கிறது. இன்று என் மனம் தீபமாய் ஒளிகிறது. இன்று என் மனம் தீபமாய் ஒளிர்கிறது. மகிழ்ச்சி, நம்பிக்கை, நன்றி எனும் ஒளியால். மகிழ்ச்சி, நம்பிக்கை, நன்றி எனும் ஒளியால் இன்று என் மனம் தீபமாய் ஒளிர்கிறது. எனக்குள் இருக்கின்ற மகிழ்ச்சி, நம்பிக்கை, நன்றி எனும் ஒளியால் நான் உலகில் ஒளி பரப்பும் ஒரு பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தீபம். நான் உலகில் ஒளி பரப்பும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தீபம். நான் உலகில் ஒளி பரப்பும் பிரகாசித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தீபம். அனைவரும் கண்களை மூடிக்கொள்ளவும், ஒரு அமைதியான சூழலில் உங்களை கொண்டு வரவும். விருப்பம் இருந்தால் ஒரு ஒளி தீபம் ஏற்றிக்கொள்ளலாம், அல்லது மனதில் நினைத்தால் போதுமானது. அனைவரும் கண்களை மூடுங்கள். உங்களுடைய மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து உங்களுடைய இரண்டு மூக்கின் துவாரத்தின் வழியாக மூளையிலிருந்து ஆதார சக்கரங்கள் வழியாக மூலாதாரத்திற்கு எடுத்துச் செல்லுங்கள். உங்களுடைய மூச்சு மென்மையாகவும் ஆழமாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டும். அனைவரும் மூச்சின் மேல் கவனத்தை ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளிழுத்து இடைநிறுத்தி மூக்கினுடைய துவாரத்தின் வழியாக வெளியேற்றலாம். வாய் வழி சுவாசம் தவறு, மூக்கின் வழியாக மட்டும் சுவாசிக்க வேண்டும். இரண்டு மூக்கினுடைய துவாரத்தின் வழியாக ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து மூளையிலிருந்து ஆதார சக்கரங்கள் வழியாக மூலாதாரத்திற்கு செலுத்துங்கள். மூச்சை உள்ளிழுத்து இடைநிறுத்தி வெளியே விடவும். இதை மூன்று முறை அனைவரும் செய்யலாம். இப்போது உங்களுடைய மனம் மெதுவாக அமைதியாகிக் கொண்டே இருக்கின்றது. தற்போது ஒரு சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தீபத்தின் ஒளியானது உங்கள் இதயத்தில் இருந்து உங்கள் இதயத்திலிருந்து சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தீபமானது இதயத்திலிருந்து வெளிப்படுவதாக கற்பனை செய்து கொள்ளுங்கள். இதயத்திலிருந்து தீப ஒளியானது வெளிப்படுகின்றது. அந்த ஒளியானது உங்கள் உடல் முழுவதும் பரவி உங்கள் முழு உடலையும் ஒளிமயமாக்குகிறது. பின்னர் அந்த ஒளியானது உங்கள் வீட்டையும் உங்கள் குடும்பத்தையும் இந்த முழு உலகையும் ஒளியால் மூழ்கடிக்கிறது. இந்த ஒளி உங்களுள் உள்ள இருளை அகற்றி எல்லோருக்கும் அமைதி தரட்டும். அனைவரும் இதை மனதில் சொல்லலாம். இந்த ஒளியானது இருளை அகற்றி எல்லோருக்கும் அமைதி தரட்டும். இந்த ஒளியானது இருளை அகற்றி எல்லோருக்கும் அமைதியை தரட்டும் என்று உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து சொல்லுங்கள். இந்த ஒளியானது இருளை அகற்றி எல்லோருக்கும் அமைதியை தரட்டும். இப்போது உங்களுக்கு பிடித்த கடவுள் நம்பிக்கை இருந்தால் உங்களுக்கு பிடித்த மந்திரங்களை மனதில் உச்சாடனை செய்யலாம். எந்த தெய்வங்கள் பிடித்திருந்தாலும் அவருடைய மந்திரங்களை உச்சாரணை செய்யலாம். உதாரணமாக ஓம் நமச்சிவாய அல்லது ஓம் நமோ நாராயணாய அல்லது உங்களுக்கு பிடித்த தெய்வங்களின் மகா மந்திரங்களை உச்சாரணை செய்யலாம். அல்லது உங்கள் மனதிற்கேற்ப சொல்லலாம். உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து உங்கள் ஆழ் உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்கள் பிரபஞ்சத்தை மனதில் நினைத்து கொண்டு கொள்ளலாம். உங்களுடைய ஒவ்வொரு உச்சரிப்பும் தீபத்தின் ஒளி போல உங்கள் உள் அமைதியை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கின்றது. உங்கள் வாழ்வில், உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு சூழலில் வெளிச்சம் அழை அளித்த அனைவரையும் நினைத்து பாருங்கள். உங்களுக்கு உதவி இருக்கலாம் அல்லது உங்களுக்கு சரியான நேரத்தில் வழிகாட்டி இருக்கலாம். அவர்கள் உங்களுடைய பெற்றோர்களாக இருக்கலாம், ஆசான்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம் அல்லது தெய்வங்களாக இருக்கலாம். அவர்களை நினைவு கூறுங்கள். உங்களுடைய மனதில் சொல்லுங்கள், என் வாழ்க்கையில் ஒளிக்காக நன்றி. நான் இன்று மற்றவர்களுக்கு ஒளி அளிக்கும் ஒரு நபராக இருக்கின்றேன். என் வாழ்க்கையில் எனக்கு ஒளியை கொடுத்தமைக்காக நன்றி. இன்று நான் மற்றவர்களுக்கு ஒளியை அளிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றேன். உங்களுடைய ஆழ் மனதிலிருந்து சொல்லிக் கொள்ளுங்கள், என் வாழ்க்கையில் ஒளியை கொடுத்ததற்காக நன்றி. இன்று நான் மற்றவர்களுக்காக ஒளியளிக்கும் ஒரு நபராக இருக்கின்றேன்.
அனைவரும் உங்களுடைய மனதில் ஒரு இரண்டு நிமிடம் முழு அமைதியில் அந்த ஒளி பிரகாசத்தில் இருங்கள். ஒளியினுடைய அதிர்வுகள் உங்கள் உள்ளத்தில் தங்கி உங்களுக்கு அமைதி, ஆனந்தம், பாசம் ஆகிய அனைத்தையும் கொடுத்து அதை விரிவடையச் செய்யட்டும். அதை அதிர்வுகளாகவும் அனுபவங்களாகவும் உணருங்கள். இரண்டு இரண்டு நிமிடம் மௌனம் காப்போம். ஒளியின் அதிர்வுகள் உங்கள் உள்ளத்தில் அமைதியையும் ஆனந்தத்தையும் பாசத்தையும் கொடுத்து கொண்டே இருக்கின்றது. இந்த தீப ஒளியினுடைய முழு அனுபவங்களையும் அதிர்வுகளையும் எடுத்துக்கொள்க. தற்போது உங்களுடைய கண்களை மென்மையாக திறக்கலாம். தீபம் ஏற்றியிருந்தால் அந்த தீபத்தின் மீது உங்களுடைய பார்வையை வைக்கலாம், அல்லது கண்களை திறந்து தீபத்தை மனதில் நினைத்து கொள்ளுங்கள். ஒரு சிறு வணக்கம் வையுங்கள். அந்த தீபத்தை நோக்கி ஒரு சிறு வணக்கம் வையுங்கள். அனைவரும் மனதில் உறுதி கொள்ளுங்கள். இந்த தீபாவளி என் இந்த தீபாவளி நாளில் என் உள்ளமும் ஒளிர்ந்து எனக்கான தேவைகளையும் விருப்பங்களையும் நான் மிக விரைவாக சரி செய்து முழுமையான தன்னிறைவை நான் அடைவேன். என்னுடைய உடலும் மனமும் ஆன்மாவும் எப்போதும் சக்திசாலியாக, பலகீனங்களை கடந்து சக்திசாலியாக நான் பல மாற்றங்களை எனக்குள் ஏற்படுத்திக் கொள்வேன். வெற்றியின் சுடராக இனி வரும் ஒவ்வொரு நாளிலும் நான் இருப்பேன். என்னுடைய ஒவ்வொரு முயற்சியும் பிரபஞ்ச பேராற்றலின் அனுகிரகத்தால் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கும்.
நன்றி. மனதில் உள்ள இருளை அகற்றி அமைதியும் ஆனந்தமும் தந்து நன்றி உணர்வை வளர்த்து தெய்வீக ஆற்றலை எப்போதும் ஈர்க்கும் மனோநிலையை அனைவரும் இன்று பெறுக. மனதில் உள்ள இருளை அகற்றி அமைதியும் ஆனந்தத்தையும் பெற்று நன்றி உணர்வை வளர்த்து தெய்வீக ஆற்றலை எப்போதும் ஈர்த்து கொள்ளும் தன்மையை அனைவரும் இன்று பெறுக. நன்றி, நன்றி, நன்றி. தொடர்ந்து இதை சார்ந்து வரக்கூடிய ஒவ்வொரு ஆத்ம சாதகர்களுக்கும் அவர்களுடைய விருப்பங்களையும் அவர்களுடைய ஆசைகளையும் நிறைவேற்றி அவர்களுக்கான ஞான பக்குவத்தையும் யோக ப பக்குவத்தையும் வழங்கி இந்த வாழ்வில் சகல சௌபாக்கியங்களையும் பெறுவதற்காக தொடங்கப்பட்டு தொடர்ந்து செயல்பட்டு வருகின்றது.